வணக்கம் நண்பர்களே. வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹேவல்ஸ் ஷோரூம். திருப்பூரில் பல்லடம் ரோட்டில் கைலாசா சாமில் ரோட்டில் இயங்கிட்டு வர ஏஎல்எஸ்டி சிண்டிகேட்ஸ் அப்படிங்கிற ஹேவல்ஸ் ஷோரூம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோன்சூன் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஹேவல்ஸ் கம்பெனிலேருந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற இருபதாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பர்ச்சேஸ், அதாவது ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ஒர்த்துள்ள இன்வெர்டர் பல்ப் ஃப்ரீயாக கிடைக்குங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா ஒர்த்துள்ள ஒரு ட்ரை அயன் கிடைக்குங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க அப்படின்னீங்கன்னா ஹேர் ட்ரையர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஒர்த்துள்ளது ஹேர் ட்ரையர் ஃப்ரீயாக கிடைக்கும். முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஒர்த்துள்ள ஒரு twelve in one grooming kit அது கிடைக்குங்க. அடுத்தது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா ஒர்த்துள்ள two jar Rico J M G juicer mixie உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குங்க. இந்த ஆஃபர் வந்து வர்ற இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இருக்குது. நீங்கள் எல்லாம் வந்து இந்த ஆஃபரை பயன்படுத்தி உங்கள் இந்த ஃப்ரீ கிஃப்டெல்லாம் வாங்கி பயன்பெறுமாறு உங்கள் எல்லாத்தையுமே அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.